இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நாடு முழுவதும் இயற்கை விவசாயத்தை கொண்டுவர மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டு வருவதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். திருச்சி மாவட்டம் முசிறியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற இயற்கை பொங்கல் விழாவில் ஆளுநர் தமது மனைவியுடன் பாரம்பரிய உடையில் கலந்து கொண்டார். தொடர்ந்து ஜல்லிக்கட்டு காளைகளை பார்வையிட்டு கோபூஜையில் கலந்து கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் உரையாற்றிய ஆளுநர் ஆர் என் ரவி, ஆங்கிலேயர்கள் வருகைக்கு பிறகே நம் நாட்டில் இயற்கை விவசாயம் கைவிடப்பட்டு உரங்களை பயன்படுத்துவது நடைமுறைக்கு வந்ததாக கூறினார். உரங்களின் பயன்பாடு காரணமாக மண் மலட்டுத்தன்மை மிக்கதாக மாறியிருப்பதாக கூறிய அவர், நம்மாழ்வார் பாணியில் இயற்கை விவசாயத்திற்கு இனிமேல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த பொங்கல் விழாவில் மாணவ மாணவிகளின் வள்ளி கும்மியாட்டம், தேவராட்டம், கும்மி ஆட்டம் போன்ற பல்வேறு பாரம்பரிய நடனங்கள் இடம்பெற்றிருந்தன.
தந்தன தந்தானே தந்தன தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே.
கொண்ட பெருத்தவ மாரியத்தாடி கொண்டு வந்த கூட மல்லியப்பூ.
கொண்ட பெருத்தவ மாரியத்தாடி கொண்டு வந்த கூட.